கடந்த 2014ஆம் ஆண்டு நம்முடைய இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற போது என்ன சொன்னார்னா, பிஜேபி மத்தியில் ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னால் 1 லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் திருப்பூரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை முற்றிலும் வேறானதாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், இந்த அரசு தொடர்ச்சியாக எடுத்த கொள்கை முடிவுகள் இன்றைக்கி அந்த சிறு தொழில்களை திருப்பூரில் பல்லாயிரம் லட்சக்கணக்கான உழைப்பாளிகளுக்கு வேலை அளிக்கக்கூடிய அந்த சிறு தொழில் இன்றைக்கி பனியன் தொழில் முற்றாக அழிக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த அரசினுடைய கொள்கை போயிருக்கு. குறிப்பாக 2016இல் 1000 ரூபா 2000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவித்தார். இப்போ அதில் தொடங்கி 2016இல் அப்போ தொடங்கி தொடர்ச்சியான இந்த தொழில் மீதான தாக்குதல், பண மதிப்பிழப்பு, அதுக்கு பிறகு ஜிஎஸ்டி, அதுக்கு பிறகு ஏற்றுமதிக்கான டிராபேக் குறைப்பு, அதற்கு பிறகு நூல் விலையேற்றம், இப்படி தொடர்ச்சியான இந்த அரசினுடைய கொள்கையின் விளைவாக கிட்டத்தட்ட பனியன் தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக நசிஞ்சு இன்றைக்கி சின்ன சின்ன தொழிற்சாலைகள் கிட்டத்தட்ட மூடப்பட்டிருக்கு. அதில் நான் வேலை செஞ்ச லட்சக்கணக்கான உழைப்பாளிகள் இன்றைக்கி வேலை இருந்திருக்காங்க. என்ன காரணம்னு, இந்த அரசாங்கம் வந்து பெருமுதலாளிகளுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஆதரவான கொள்கை அமலாக்கியதனுடைய விளைவு திருப்பூரில் செயல்பட்டுட்டு இருந்த சின்ன சின்ன ஃபேக்ட்ரிகள் இந்த நெருக்கடி அரசினுடைய கொள்கைகளை அமலாக்க முடியாமல் இன்றைக்கி தொழிலை விட்டு போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதே நேரம் பெரிய பெரிய நிறுவனங்கள், பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீட்டில் செயல்படக்கூடிய நிறுவனங்கள் தங்களோட அந்த கம்பெனியை உற்பத்தியை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால், இந்த அரசினுடைய கொள்கைகள் முழுவதும் இன்னைக்கு அப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கிற போது ஒரு பக்கம் சின்ன சின்ன தொழிற்சாலைகள் தொழிலை விட்டு தொழிலை மூடிட்டு தொழிலை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை, இன்னொரு பக்கம் பெரிய பெரிய நிறுவனங்கள் தங்கள் தொழிலை விஸ்தரிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமையும் நாம் திருப்பூரில் பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக இப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு அந்த வரி விதிப்பு செஞ்ச உடனே 50% வரின்னு சொன்னோன்னே திருப்பூரில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியில் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஒரு 25% ஏற்றுமதியில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. 25% சொன்னால் 4ல் 1% இன்னைக்கு உற்பத்தியில் பாதிப்பு. அது ஏதோ உற்பத்தியில் பாதிப்பு மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான உழைப்பாளிகளுக்கு வேலை இழப்பும் ஏற்பட்டிருக்குதுங்கிறது இன்றைக்கி திருப்பூரில் இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது.